வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட அருள் விருந்து நூல்ல இருந்து ஒரு முக்கியமான சிந்தனைய பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது ஒரு அருமையான சிந்தனை. அந்த வரி இதுதான்: பிறர் தொடர்ந்து உன்னை ஏமாற்ற முடியாது, உன்னை நீ தொடர்ந்து ஏமாத்திக் கொள்ள முடியும். கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? ஆமா, ஆனா இதுக்குள்ள பெரிய ஆழம் இருக்கு.
கண்டிப்பா. சரி, முதல்ல அந்த முதல் பாகத்தை எடுத்துக்குவோம். ஏன் மத்தவங்க நம்மள தொடர்ந்து ஏமாத்த முடியாது? அது எப்படி?
ம் இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மனுஷங்களுக்கு இயல்பாவே ஒரு உள்ளுணர்வு, ஒரு இன்ட்யூஷன் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
ஒரு தடவை ஏமாறலாம், சரி, ரெண்டாவது தடவை கூட ஏமாறலாம். ஆனா மூணாவது தடவை அதே ஆள் அதே மாதிரி ஏமாத்த முயற்சி பண்ணும்போது நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு டக்குன்னு சொல்லும்.
ஆமா, ஏதோ தப்பா இருக்கேன்னு தோணும் இல்லையா?
கரெக்ட். ஒண்ணு நம்ம அனுபவம் சொல்லும், இல்ல அந்த உள்ளுணர்வு ஏதோ ஒரு விதத்துல அது வெளிப்பட்டுரும். அதனால வெளியிருந்து வர்ற ஏமாற்றம் வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான் போகும்.
சரிதான். ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம உஷாராயிடுவோம். அப்போ அந்த ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். அதுதான் ரொம்ப யோசிக்க வைக்குது. உன்னை நீ தொடர்ந்து ஏமாற்றிக் கொள்ள முடியும். இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்.
ஹம் உள்ளுக்குள்ளையா?
ஆமா, வெளியிருந்து வர்ற ஏமாற்றத்தை நம்ம கவனிக்க முடியும், அதுக்கு ஆதாரம் வெளியே இருக்கும். ஆனா சுய ஏமாற்றம் அப்படி இல்ல. அது நம்மளோட ஆசைகள், பயங்கள், சில சமயம் சில உண்மைகளை பேஸ் பண்ண நமக்கு விருப்பம் இருக்காது பாருங்க.
ஆமா, கஷ்டமான உண்மைகள்.
ஆமா, அந்த மாதிரி நேரத்துல நாமளே நமக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சுடுவோம். நம்மள நாமளே சமாதானப்படுத்திக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அது தப்புன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் தானே, கொஞ்சமா செஞ்சா பரவாயில்ல, நாளையிலிருந்து விட்டுலாம் அப்படின்னு நமக்கே நாம சொல்லிக்கிறது.
ஆமா ஆமா, இது நிறைய நடக்கும்.
இது நம்ம உள்மனசுல நடக்கிறதால வெளியிருந்து யாரு சொன்னாலும் நாம ஏத்துக்க மாட்டோம். சில சமயம் நாமளே அதை நிறுத்தணும்னு முடிவு பண்ற வரைக்கும் அது பாட்டுக்கு தொடர்ந்துட்டே இருக்கும். முடிவே இல்லாம கூட போகலாம்.
அப்பாப்பா, அப்போ இது ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலி மாதிரி நம்மள கட்டி போடுதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா, அதுதான் நாமளே நமக்கு சொல்ற கதை தான் அது.
அப்போ இதனால நம்ம முடிவுகள், நம்ம வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்படும் இல்லையா? நாம ஒரு பிரச்சனையில திரும்ப திரும்ப மாட்டிக்கிட்டே இருக்கோம்னா ஒருவேளை இது காரணமா இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க. பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம், மத்தவங்கள குறை சொல்லுவோம், இல்ல சூழ்நிலையை குறை சொல்லுவோம்.
ஆமா.
ம் ஆ சுவாமி சொல்ற அந்த பாயிண்ட் படி பார்த்தா, ஒருவேளை நாம நம்மளை ஏமாத்திக்கிற ஏதோ ஒரு விஷயம்தான் அந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த சைக்கிள் ஓடிட்டே இருக்கும்.
ம் அப்போ சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் தான் இங்க ரொம்ப முக்கியம்.
கரெக்ட், மிக மிக முக்கியம்.
அப்போ சுருக்கமா சொன்னா, மத்தவங்கள குறை சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனா உண்மையான பவர் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்மள நாம ஏமாத்திக்கிறத நிறுத்துறதுல. அப்படிதானே?
சரியான பாயிண்ட். அதாவது வெளியே விருந்த வர்ற ஏமாற்றத்தை விட நாம நமக்குள்ள உருவாக்கிக்கிற இந்த சுய ஏமாற்றத்துக்கு தான் ஆயுளும் அதிகம், தாக்கமும் அதிகம்.
ஏன்னா கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா, நாம தான் அதை அனுமதிக்கிறோம், நாம தான் அதை நிறுத்தவும் முடியும்.
அப்போ இந்த சிந்தனையோட முக்கியமான மெசேஜ் என்னன்னா, நம்ம வாழ்க்கைய உண்மையிலே கட்டுப்படுத்துறது மத்தவங்களோட செயல் இல்ல, நம்மளோட நேர்மையும் நம்மள நாம எவ்வளவு தூரம் சரியா புரிஞ்சுக்கிறோங்கிறது தான்.
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிப்போம். சரி, நாம நம்மளை ஏமாத்திக்க முடியும்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீங்க உணராமலேயே உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற ஒரு பொய், ஒரு சுய ஏமாற்றம் என்னவா இருக்கும்?
ஓ, இது ஒரு நல்ல கேள்வி.
ஆமா, அந்த மறைக்கப்பட்ட உண்மையையோ இல்ல அந்த சுய ஏமாற்றத்தையோ தெளிவா பாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியை உங்க மனசுல வச்சுக்கோங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.